என்னதுடா குண்டா மண்ணை கல்ல அதில் தள்ளாத. இயற்கையான அழகு குளம் ஒன்று வெட்டி கொடுத்துருக்குறாங்க. மாடு இறங்குது. அப்படியே ரொம்ப அழகான ஒரு இது, இப்படி இயற்கையாக இருக்குது பாருங்க. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வந்து சரக்கு அடிச்சுட்டு பாட்டிலை உடச்சி போட்டு போயிடுறானுங்க. பாட்டில் குளத்துலேயே கிடக்குது, எங்கே பார்த்தாலும் பாட்டிலாக கிடக்குது. பாட்டிலை போட்டு போட்டு இப்போ சரக்கு அடிச்சுட்டு பாட்டிலை தூக்கி போட்டு தூக்கி போட்டு போயிருக்கிறானுங்க. வேலியெல்லாம் உடச்சிட்டானுங்க. அவங்க வெறுங்காலில் வந்தோன்னா அவ்வளோதான். நம்ம எவ்வளோ நல்லது பண்ணாலும் அறிவு கட்டவனுங்களுக்கு அறிவே இருக்க மாட்டேங்குது. பாட்டிலை உடைக்காமல் அப்படி ஓரமாக வச்சா கூட யாரோ பொறுக்கிட்டு போவாங்க, ரோட்டு ஓரமாக வச்சா கூட. அந்த அறிவும் இருக்க மாட்டேங்குது. சுய புத்தியும் இல்லை, சொல் புத்தியும் இல்லைன்னுவாங்களே, அது மாதிரி இவனுங்கெல்லாம் யாருன்னே தெரில. சரக்கு அடிக்கிறானுங்க, பாட்டிலை உடச்சிட்டு போயிடுறானுங்க. இவனும் எங்கே கேட்டால் நான் துபாயில் வேலை செஞ்சேன், சவுதியில் வேலை செஞ்சேன், அங்கே வேலை செஞ்சேன், இங்கே வேலை செஞ்சேன்னுவானுங்க. அந்த ஊர்லலாம் கரெக்டாக வந்துடுவானுங்க. அங்கே இது பண்ணுறானுங்களே, இங்கே வந்தால் மட்டும் இது மாதிரி பண்ணுவானுங்க. இது பிடிக்கவே மாட்டேங்குது எனக்கு இந்த மாதிரி இவனுங்க பண்ணுறது. இந்த மாதிரி நீர்நிலை எவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்கானுங்க, எவ்வளோ லட்சம் செலவு பண்ணியிருப்பானுங்க இதை ரெடி பண்ணுறதுக்கு. கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் அவனுங்க மாட்டுன்ட்டு குப்பையை கொட்டுறதும் பாட்டிலை உடச்சி போடுறதும். இவங்கெல்லாம் யாருன்னே தெரில. இவனுங்கெல்லாம் என்ன எந்த கேட்டகரியில் வைக்கிறதுனே தெரில. கண்டிப்பாக படிச்சிருப்பானுங்க, படிக்காமலாம் இருக்க மாட்டானுங்க. தமிழ்நாட்டில் யார் படிக்காமல் இருக்கிறா சொல்லுங்கள்? திமிரில் செய்கிறது வேற ஒன்றும் கிடையாது, திமிரு தான். இப்போ இங்கேயே சிசிடிவி இருக்கு, யார் எடுக்கிறான்னு வச்சு நாலு சாத்து சாத்தணும்னு வச்சிங்களேன், அவன் வாழ்க்கையில் செய்யவே மாட்டான். எதுக்கும் இவன் அடங்க மாட்டானுங்க, அடித்தா மட்டும்தான் அடங்குவானுங்க. நம்ம அறிவுரையாக சொன்னோன்னு வச்சிங்களேன் கேட்கவே மாட்டானுங்க. அதுதான் எருமை மாடு மாதிரி தான்.
சொன்னால் திருந்தணும், சொல்லலைனாலும் அவங்களா சுய புத்தி வந்து திருந்துவான்னா திருந்த மாட்டானுங்க. இது கவர்மெண்ட் என்ன பண்ணலான்னா, இந்த பீர் பாட்டிலெல்லாம் பிளாஸ்டிக்கில் தயாரிச்சிடலாம். பாட்டிலாக தயாரிக்கிறதோட பிளாஸ்டிக்கில் தயாரிச்சிட்டா, இல்லை டெட்ரா பேக் போடுறான் நானுங்க, அதையாவது போட்டு விட்டான்னா அவன் வெறும் பேப்பராக இருக்கும். பாட்டில் எப்படி உடைய கையை காலெல்லாம் கிழிச்சு விட்றாது. யாராவது இந்த குளத்துல இறங்கி குளிக்கணும்னா கூட முடியாது போல. இதுதான் இருக்குது வாழ்க்கை. சரி, அரசியல் நிகழ்வுகள் எல்லாரும் பயங்கரமான பிரச்சாரத்தில் இருக்கிறானுங்க. நடக்கட்டும் நடக்கட்டும். காசு எடுத்துகிட்டு போகிறானுங்க, காசு எடுத்துகிட்டு வரானுங்க. இவனுக்கு 4 கோடி பிடிச்சா அவனுங்க 34 கோடி பிடிக்கிறானுங்க. மாறி மாறி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. பணம் இருந்துக்கிட்டே தானே இருக்கு. மாடு என்னையே பார்த்துட்டு இருக்கு. ஓனர் கூப்பிடுறாரு. ஜாலியாக குளிக்குது பாருங்க. ஓயோ, எருமை மாட்டு கூட ஒரு செல்ஃபி. ஓனர் கூப்பிடுறாரு, மாடு போக மாட்டேங்குது. என் குட்டியே நின்றுச்சு. இந்த இயற்கையான அழகை கண்டு ரசிகர்கள். எருமை மாடு குளிப்பதையெல்லாம் பார்ப்பது அரிது. எந்த ஊர்ல ஏரி குளம்லாம் இருக்கு, இனிமேட்டு இருக்காது. மாடு ஃபுல்லாக முழுகுது. நானே சின்ன வயசுல பார்த்தது, இப்போதான் பார்க்குறேன் எருமை மாடு குளிக்கிறத. மேலெல்லாம் உட்காந்துட்டு போயிருக்கேன், ட்ராவல் பண்ணலாம். அங்கே ஒரு மாடு கரை ஏற போகுது.
இந்த லைவ் ஒரு டைட்டில் வச்சா எருமை மாடு குளிக்கும் காட்சி. ஒற்றை பனை மரம் தான் இருக்குது. நிறையா பனை மரம் நடலாம் சுற்றி. வாய்ப்பு கிடைத்தால் நட்டு விடுவோம். சில பேர் பிரச்சனையிலேருந்து நம்ம ஒதுங்கி இருந்துருவோம் அப்படின்னு ஏதோ ஒரு அது ஆசிரமத்துக்கு போயிட்டு தியானம் பண்ணிக்கிட்டு அது பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆனால் உண்மையிலேயே அதனால எந்த பிரச்சனையும் ஒழியாது. பிரச்சனையை ஃபேஸ் பண்ணால் மட்டும்தான் அதை இது பண்ண முடியும், சால்வ் பண்ண முடியும். போய் ஒளிகிறதுனாலேயோ போய் ஒரு தியானம் பண்ணுறதுனாலையோ மனக்கவலைகள் போகாது. தியானன்றது வேற. தியானத்துக்கு போயிட்டா மன கஷ்டம் போயிடும்னு நினச்சிடாதீங்க, மன கஷ்டம் போகாது. சொல்லிட்டேன், அப்புறம் உங்கள் இஷ்டம், ஏதாவது பார்த்து பண்ணுங்க. அதனால் பயமாக இருக்குது நடந்து போகவே. எனக்கே இப்போ செருப்பில் ஏதோ குத்தி இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகுது. எதுக்கும் பார்க்கணும்.
நம்ம வண்டி. சரி, கிளம்ப வேண்டிதான். வருகிறேன். Bye bye, take care.